அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் விக்னேஷ், நுரையீரல் சிறப்பு மருத்துவர், வடமலையான் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன். World No Tobacco Day every year ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனால் இந்த மே முப்பத்தொன்னாம் தேதி இந்த வேர்ல்டு நோ டொபாக்கோ டே கொண்டாடப்பட்டு வருகிறது. இது ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னா, இந்த வேர்ல்டு புகையிலை பற்றி அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காண்டி கொண்டாடுறாங்க. இந்த புகையிலனால எந்த பெனிஃபிட்ஸுமே கிடையாது, எல்லாமே வந்து தீமைகள் தான். இது வந்து இந்த புகையில வந்து உடம்புல எல்லா ஆர்கன்ஸுமே அஃபெக்ட் பண்ணும். ஹெட் டு ஃபுட் எல்லா ஆர்கன்ஸுமே அஃபெக்ட் பண்ணும் இந்த புகையில. ஒவ்வொரு ஆண்டும் புகையிலை எதிர்ப்பு தினத்தை ஒட்டி ஒரு தீம் வந்து வெளியிடுவாங்க, ஒரு கருத்து. அந்த மாதிரி இந்த ஆண்டுக்கான கருத்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு அப்படின்னா, unmasking the appeal, exposing industry industry tactics on nicotine and tobacco products. இந்த கருத்துக்கு மீனிங் என்னன்றதை பார்த்தீங்க அப்படின்னா, புகையில வந்து நிறைய attractive flavours, attractive marketing and packaging அதெல்லாம் பண்ணி யங்ஸ்டர் அட்ராக்ட் பண்ணுற விதமாக எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத அமல்படுத்துறது தான் வந்து இந்த தீமுக்கான மீனிங். கிராமத்தில் புகையிலைனா சிகரெட்டு பீடி மட்டும்தான் நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. புகையிலை சார்ந்த அனைத்து பொருளுமே நம்ம குவிட் பண்ணோம். மூக்குப்பொடி, வாயில் வைக்கிற கூலிப்பு, ஹான்ஸு, இதில் எல்லாத்துலேயுமே புகையில இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம வந்து குவிட் பண்ணோம். புகைய புகையில வந்து more than four hundred chemicals இருக்குது. அதில் நமக்கு நச்சுத்தன்மையை விளைவிக்கக்கூடிய அறுபது கெமிக்கல் வந்து கார்சினோஜெனிக் சொல்லுவோம். கேன்சர் காஸ் பண்ணுற பொருட்களும் அதில் அதிகமாக இருக்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா அதில் மோஸ்ட்லி அதிகமாக இருக்க பொருள் வந்து நிக்கோட்டின் சொல்லுவோம். அந்த சிகரெட்டை எரிக்கிறப்ப அதுலேருந்து வர கார்பன் மோனாக்சைடு, தார், அந்த பார்ட்டிக்கெல்லாம் ரொம்ப நச்சுத்தன்மை வாய்ந்தது. இதில் மோஸ்ட் டாக்ஸிஜெனிக் பார்த்தீங்க அப்படின்னா பென்சின், ஃபார்மால்டிகைடு அதெல்லாம் ரொம்ப டாக்ஸிஜெனிக்கு. ப்ளஸ் சுவை ஊட்டும் வகையில் அதில் வந்து நிறைய சால்ட்டு, சுகர் அந்த மாதிரி அடிக்டிக்ஸும் அடிக்டிவ்ஸும் ஆட் பண்ணுவாங்க. டைப்ஸ் ஆஃப் ஸ்மோக்கிங். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆக்டிவ் ஸ்மோக்கிங் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆக்டிவ் ஸ்மோக்கிங் அப்படின்னா ஸ்மோக் பண்ணுறவரே ஸ்மோக்கை உள்ள புகையை உள்ள இழக்கெடுத்து அதனால அவருக்கு வர்ற எஃபெக்ட் தான் வந்து ஆக்டிவ் ஸ்மோக்கிங்ஸ்னு சொல்லுவோம். பேசிவ் ஸ்மோக்கிங் ரெண்டாவது வந்து passive smoking or second hand smoke அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தர் சிகரெட் குடிக்கிறாரு, அது அந்த புகை வெளியேறதுனால பக்கத்தில் உள்ளவங்களுக்கு பாதிப்படுறது வந்து second hand smoking or passive smoking சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், வீட்டில் வந்து ஒரு ஃபாதர் ஸ்மோக் பண்ணுறாரு அப்படின்னா அவங்க வீட்டில் பக்கத்துலேயே வந்து அவங்க ஒய்ஃபு, அவங்க சில்ட்ரன்ஸ்லாம் இருப்பாங்களே, அவர் ஸ்மோக் பண்ணுறதுனால அதனால அவங்களுக்கு ஏதாவது விளைவுகள் வர்றதுன்றது வந்து passive smoking or secondary hand smoking சொல்லுவோம். அடுத்து தேர்டு வந்து தேர்ட் ஹேண்ட் ஸ்மோக்கிங் சொல்கிறது. தேர்ட் ஹேண்ட் ஸ்மோக்கிங் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு இடத்துல ஸ்மோக் பண்ணிட்டு அவர் வெளியே போயிடுறாரு, வேற யாராவது தெரியாதவங்க அந்த ஸ்மோக்கிங் பண்ணுற இடத்துக்கு வர்றப்ப அந்த ஸ்மோக் பார்ட்டிக்கல் இன்ஹேல் பண்ணி வர்றதை வந்து நம்ம தேர்ட் ஹேண்ட் ஸ்மோக்கிங் சொல்லுவோம். புகையில வந்து நம்ம உடம்புல வந்து எல்லா ஆர்கன்ஸுமே அஃபெக்ட் பண்ணோம். இப்போ முதல்ல பிரெயின் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிரெயினில் போகிற ரத்த குழாயில் வந்து அதிகமாக கொழுப்பை டெபாசிட் பண்ணி அத்திரோஸ்க்ளரோசிஸ் சொல்லுவோம். அதனால வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரோக்கு அந்த மாதிரியான வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் அந்த ரத்த குழாயில் வந்து அந்த கொழுப்புகள் அதிகமாக ப படிஞ்சு நாள்பட்ட ரத்த குழாய் வியாதிகள், கிரானிக் வாஸ்குலர் டிசீசஸ் சொல்லுவோம், அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் நம்ம ஸ்மோக் பண்ணுறோம்ல, ஸ்மோக் பண்ணி அந்த நிக்கோட்டின் உள்ளக்க இன்ஹேல் ஆகி ரத்தத்தில் கலந்து பிரெயினில் வந்து டோப்பமைன் ஒரு ரிசெப்டார் இருக்குது, அந்த ரிசெப்டாரில் போய் ஆக்ட் ஆகி அதனால அவங்களுக்கு வந்து ஒரு யூஃபோரிக் எஃபெக்ட் வரும், ஒரு அஜிடேஷன், ரெஸ்ட்லெஸ்னஸ், ஹைப்பர் ஆக்டிவிட்டி அதெல்லாம் வரும். இதெல்லாம் பிரெயினில் வர்ற எஃபெக்ட்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து ஹார்ட். ஹார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டில் போகிற ரத்த குழாயில் வந்து கொழுப்புகள் அதிகமாக படிஞ்சு ஹார்ட் அட்டாக்கு அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த ஹார்ட் ரிதம் டிஸ்டர்பன்சஸ் அதெல்லாம் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா லங்ஸு. லங்ஸில் வந்து மூச்சு குழாய், மூச்சு குழாயில் வந்து அந்த ஸ்மோக் பார்ட்டிகல் டெபாசிட் ஆகி அதனால இன்ஃப்ளமேஷன் வீக்கமாகி கிரானிக் பிராங்கைட்டிஸ், எம்ஃபைசிமா, அதாவது கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூச்சு திணறல், ரொம்ப இருமல், அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆகிறது, இந்த மாதிரி லங்ஸில் ரொம்ப அஃபெக்ட் ஆகும். அதுக்கடுத்து ஓரல் கேவிட்டி. ஓரல் கேவிட்டியில் நம்ம வாயில் புகையில வைக்கிறப்பன்றது வந்து அங்கே உள்ள மியூக்கோசா நல்லா இரிட்டேட் ஆகி இரிட்டேட் ஆகி ஓரல் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து உணவு குழாயில் வந்து ஓரல் கேன்சர், உணவு குழாயில் வந்து யூசோஃபேஜியல் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதுக்கு G E R D, gastro oesophageal reflux diseases வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அடுத்து வந்து ஸ்கின் ஹேர் சேஞ்சஸ்ஸு. இப்போ நம்ம வந்து ஸ்மோக் பண்ணுறதுனால டக்கு டக்குன்னு ஸ்கின் ஏஜிங் சொல்லுவோம். ஸ்கின் ஏஜிங் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ஹேர் லாஸ் ஆன வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அடுத்து genito urinal tract impotence, erectile dysfunction அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அடுத்து போனில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா போனில் வந்து கால்சியம் டெபாசிஷனை வந்து கம்மி பண்ணுது நிக்கோட்டின். ஸோ அதனால வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் வருது. ஸோ ஏஜ் ஆக ஆக ஆஸ்டியோபோரோசிஸ் வர்றதுனால இது ரொம்ப ஃபாஸ்டன் பண்ணிடுது. அதனால மோர் ரிஸ்க் ஃபார் ஃப்ராக்சர்ஸ் அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நிக்கோட்டின், இப்போ இந்த ஸ்மோக் பண்ணுறதுனால என்னென்ன கேன்சர் மோஸ்ட் காமனாக வர்றதுன்றதை பார்த்தீங்கன்னா oral cancer, lung cancer, oesophageal cancer, bladder cancer இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மோக் பண்ணுறதுனால வந்து நமக்கு ரொம்ப தீமைகள் தான் இருக்குது, அதனால ஒரு நன்மைகளும் கிடையாது. நெக்ஸ்ட்டு ஸ்மோக்கிங்கை குவிட் பண்ணுறது எப்படின்றத பார்க்கலாம். ஸ்மோக்கிங்கை குவிட் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் இன்றைக்கி ஒரு பத்து சிகரெட் நான் எடுக்கிறேன், சரிங்களா, நான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிடுறேன், நாளைக்கு பத் அஞ்சு, நாளைக்கு ரெண்டு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் குவிட் பண்ணக்கூடாது. ஒரே டைமில் நம்ம வந்து ஃபுல்லாக தான் குவிட் பண்ணுறதுன்றதை பார்க்கணும். அப்படி குவிட் பண்ணுறதுக்கான ஒரு மெத்தட் தான் சிபிக்யூன்னு சொல்லுவோம், காக்னிட்டிவ் பிஹேவியர் குவிட்டிங். இப்போ காக்னிட்டிவ் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து குவிட் பண்ணணுன்றது வந்து மைண்டை டிட்டர்மினாக நினைக்கணும்.
நெக்ஸ்ட் பிஹேவியர், அவங்க பழக்க வழக்கங்களை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். அப்படின்னா தான் குவிட் பண்ண முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்மோக் பண்ணுறதுக்கான ட்ரிகர் பாயிண்ட்ஸ் நிறைய ட்ரிகர் நிறையா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒர்க் பிரேக்லேயோ, இல்லை சம்டைம் டீ ஷாப் போகிறப்பையோ, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறப்பையோ, இந்த மாதிரி டைம்லாம் அதிகமாக ஸ்மோக் பண்ணணும்னு நம்ம நினைப்போம். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் ஸ்மோக் பண்ணுறதை வந்து குவிட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நிக்கோட்டின் கிரேவிங். அந்த கிரேவிங் வரும்போது அவங்களால உட்காரவே முடியாது. சார் எப்படி சார் அந்த கிரேவிங்கை கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு கேட்பாங்க. ஸோ அந்த கிரேவிங் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இருக்கும். அந்த டைம் அந்த கிரேவிங் வர்றப்ப வந்து நீங்கள் ஒரு நிறைய தண்ணி குடிக்கிறதோ, ஒரு ரா வெஜிடபிள்ஸு, நட்ஸு, ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த கிரேவிங்ஸ் போனதுக்கடுத்து you will be all right. Next வந்து பாதி பேருக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். சார் நான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற டைமில் போய் நான் வந்து ஸ்மோக் பண்ணிடுறேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, we can do some exercises, jogging, some musics and deep breathing. நல்லா ப்ரீத் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி குடித்தோம் அப்படின்னா அந்த நிக்கோட்டின் டிபெண்டன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நம்ம அந்த ஸ்மோக்கிங்கை வந்து ஈஸியாக குவிட் பண்ணிடலாம். பாதி பேர் வந்து அதிகமாக ஸ்மோ பெர் டே வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி சிகரெட் அடிப்பாங்க. அவங்கெல்லாம் சரி எடுத்தோன்னே என்னால் குவிட் பண்ண முடியல, வேறு ஏதாவது அல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பின்னு நிறையா இருக்குது. நிக்கோ கம்ஸ், நிக்கோட்டின் ஸ்ப்ரே அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம சாப்பிட்றப்பன்றது வந்து பிளட்ல வந்து கம்மியான நிக்கோட்டின் லெவல் இருக்கும். ஸோ வந்து நம்ம ஈஸியாக குவிட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். அதெல்லாம் சாப்பிட்டு நம்ம நிக்கோட்டினை வந்து ஈஸியாக குறைச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எமோஷனல் பாயிண்ட்ஸ், நம்ம எதுக்காண்டி குவிட் பண்ணுறோம், ஃபேமிலி, குழந்தைகள் இருக்குது, அதை அவங்களாம் நினச்சோம்னா நம்ம குவிட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நான் பகிர்ந்த தகவல் வந்து எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஸ்மோக்கிங் குவிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மருத்துவ ஆலோசனை தேவைப்படுறோம்னு நினைக்கிறவங்க வடமலை ஹாஸ்பிட்டல் மதுரை திண்டுக்கல்லை வந்து அணுகவும். அடுத்து இந்த மாதிரி ஒரு பயனுள்ள தகவல் தகவலுடன் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.